மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இந்த மன்னாவின் தலைப்பு, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிற தேவன். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்ப்பத்தின் பாலகனை ஒரு தாய் மறப்பாளோ? அப்படியே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர் தாயை போல தேற்றுகிறது. ஏசாயா 66ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றுகிறது. தாயும் தகப்பனும் கைவிட்டாலும், நீ நம்பினவர்கள் உன்னை கைவிட்டாலும், நீ அதிகமாய் நேசிக்கிற உம்முடைய கணவன் கைவிட்டாலும், மனைவி கைவிட்டாலும், பிள்ளைகள் கைவிட்டாலும், யார் கைவிட்டாலும் உன்னை என்றைக்கும் கைவிடாதல் காக்கிற ஒருவர் உண்டு. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். என்றென்றைக்கும் மரண பரியந்தம் நம்மை கைவிடாமல் காத்து நடத்துகிற தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 48ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம், மரிக்கும் நாள் வரைக்கும் நம் கூட இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். யார் கைவிட்டார்? நம்மை கைவிடாத தேவன், நம்மை அரவணைக்கிற தேவன். ஊதாரி மகன் தன்னுடைய சொத்துக்களை வாங்கிவிட்டு தூரதேசம் போனவன், கடைசியில் அவன் புத்தி தெளிந்து மனம் திரும்பி தகப்பனிடத்திலே வரும்போது, அவன் தூரத்திலிருந்து வரும்போதே அந்த தகப்பன் கண்டு அவன் மேலே மனம் இறங்கி ஓடி சென்று அவனை கட்டி அணைத்து மார்போடு அணைத்து முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டது போல நம்முடைய ஆண்டவரும் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற, நம்மை சேர்த்துக் கொள்ளுகிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். யார் கைவிட்டார்?
எந்த உறவினர்கள் கைவிட்டால், நாம் நம்பி இருக்கிற யார் கைவிட்டாலும் நம்மை கைவிடாமல் காத்து நடத்துகிற சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். உணர்ந்து நாம் அவரை பற்றிக் கொள்வோம், அவரை சார்ந்து கொள்வோம். அவர் நம்மை கைவிடவே மாட்டார். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, எங்கள் போதுமானவரே, வாழ்க்கை பயணத்தில் மேகத்தூணாய் வருகிறவரே, உம்முடைய வார்த்தை என்கிற திருவுணவினாலே வளமாய் போஷிக்கிறவரே, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நாங்கள் அதிகமாய் நம்பி இருக்கிற எங்களுடைய உறவினர்கள் கைவிட்டால் கைவிடாமல் எப்போதும் காத்து நடத்துகிற தேவன், அரவணைத்து முத்தமிட்டு எங்களை நடத்துகிற தேவன் எங்கள் கூட இருப்பீராக. மரண பரியந்தம் வரைக்கும் எங்கள் கூட இருந்து எங்களை நடத்துவீராக. உடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செல்லும், பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.